ஆந்திராவோட அடர்ந்த காட்டுப்பகுதி, கொத்தவலசா கிராண்டோல் ரயில்வே லைன். பகலில் இது ஒரு சாதாரண ரயில் பாதை தான். ஆனால் இருட்டுன பிறகு நைட் டியூட்டி பார்க்குற லோகோ பைலட்டுக்கு மட்டும் தெரிஞ்ச ரத்தம் உறைய வைக்கிற ஒரு ரகசியம் இங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு நடுராத்திரி ஒன்று முப்பது மணி. அமைதியை கிழிச்சிக்கிட்டு ரயில் ஒரு வளைவில் திரும்புது. அப்போது தண்டவாளத்து ஓரத்தில் வெள்ளை சேலை கட்டின ஒரு உருவம். முதல்ல யாரோ ட்ராக்ல நிற்கிறாங்கன்னு நினச்சி டிரைவர் கடந்து போகிறாரு. ஆனால் ரயிலோட வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த உருவமும் ரயில் கூடவே அதே வேகத்தில் ஓடி வர ஆரம்பிக்குது. பயந்து போன டிரைவரு ஹார்ன் அடிக்கிறாரு. அடுத்த நொடி ரயிலோட ஜன்னல் கண்ணாடிக்கு மிக அருகில் அந்த முகம். அடர்த்தியான தலைமுடி முகத்தையே மறைக்க கண்ணாடி மேலே டப்பு டப்புன்னு தட்டுற சத்தம். சட்டுன்னு எமர்ஜென்சி பிரேக்கு. ரயில் நிற்குது. கார்டு டிரைவர் எல்லோரும் டார்ச் அடிச்சுட்டு பார்க்குறாங்க. ஆனால் அங்கே காலடி தடம் கூட இல்லை. அந்த இடமே மயான அமைதியாக இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னது ஒரே வார்த்தை தான், பல வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு பொண்ணு ரயிலில் அடிபட்டு செத்து போனான்னு. இன்னும் அவள் ஆத்மா அந்த ரயிலை துரத்திக்கிட்டே தான் இருக்குது. இன்னைக்கும் அந்த வழியாக போகிற டிரைவர்களுக்கு பின்னாடி கேட்குறது ரயில் சத்தம் மட்டும் இல்லை, யாரோ ஓடி வர்ற மூச்சு சத்தம் தான். நன்றி.